பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Labbai nooraniயின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையானவன் எவரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உண்டு. அவனுக்கே புகழ் அனைத்தும், அவனே அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்று ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 100 முறை கூறினால் 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை அவருக்கு உண்டு. அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்படும். அவரை விட்டும் 100 தீமைகள் அழிக்கப்படும். அந்நாளில் மாலை வரை ஷைத்தானை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படும். அவரை விட அதிகமாக நற்செயல் செய்தவரை தவிர வேறு எவரும் இவர் கொண்டு வந்ததை விட மிக சிறந்த ஒன்றை கொண்டு வந்தவராக இருக்க மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று ஒரு நாளில்